வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம ஜாக்லின் ஜாக்லின் ஏன் பல இடங்கள்ல போய் ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றாங்கன்னு தெரியல. இவங்க உண்மையா பண்றாங்களா நடிக்கிறாங்களாங்கிறத நான் இப்ப எக்ஸ்பிளைன் பண்றேன். சோ என்ன ஏது அப்படின்னு டீடைலா பார்க்கறது நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். சோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சரியா? சோ இன்னைக்கு காலையில இருந்து ப்ரோமோ வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன் இந்த சீசன்ல எந்த சீசன்லயுமே இல்லாத அளவுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ப்ரோமோ அடிச்சு நொறுக்கி விடுறாங்க. சோ ஹைப் கிரியேட் பண்றாங்க அப்படின்னா சோ அந்த அளவுக்கு உங்களுக்கான என்டர்டைன்மெண்ட் கண்டென்ட் இருக்கு. இன்னைக்கு ஒரு ஒன் ஹவர் எபிசோடு போடுறாங்கன்னா ஒன் ஹவருமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ண முடியாத அளவுக்கு தான் இன்னைக்கு எபிசோடு இருக்கும். சோ அந்த மாதிரியான கண்டென்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வீட்டுக்குள்ள இருக்கு. பட் அதுல ஒண்ணு தர்சிகா அண்ட் ஜெஃப்ரிக்குள்ள நடந்த ஒரு கிளாஸ், அன்சிதாவுக்கும் தர்சிகாவுக்கும் நடந்த கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாம ஜெஃப்ரி பலியாடா மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். சோ ஜெஃப்ரி அன்சிதாவை பிரேக் பண்ணணும், அன்சிதா வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்போஸ் பண்ணணும், அவங்க போஸ்ட் பஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஜெஃப்ரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம தர்சிகா வந்து சிட்டப்ஸ் போட சொல்லியிருந்தாங்க. பட் சிட்டப்ஸ் அப்படிங்கிறது தோப்பு காரணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடுமையான ஒண்ணு. சீரியஸா சொல்றேன், கால்லாம் நிக்க முடியாது, கட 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 கடன்னு ஆடும். அது நூறுலாம் போடுறோம் அப்படின்னா வாய்ப்பே இல்லை. நூத்தி முப்பத்தாறு சிட்டப்ஸ் வந்து போடுற வரைக்கும் அன்சிதா வந்து வெயிட் பண்ணிட்டு கடைசியா வந்து பஸ் ஸ்டாண்ட் ஆனாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அன்சிதா தர்சிகா அதனால சௌந்தர்யா ஜாக்லின் வந்து சண்டை போட்டோடனே அன்சிதா பஸ்ட் ஆகி அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. தர்சிகா வந்து சௌந்தர்யா ஜாக்லினுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அது எல்லாமே ஓகே. இப்போ தர்சிகா என்ன பண்றா, இப்போ இவங்க ஜெஃப்ரி என்ன பண்ணிருக்காப்ல அப்படின்னா போயிட்டு டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு டாக்டர் போய் உட்கார முடியலனா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து அழுகிறார். ரஞ்சித், சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்க இருக்கிற இடத்துல அழுகுறாரு. சோ அந்த இடத்துல ரஞ்சித் வந்து ஃபீல் பண்றாப்ல, சௌந்தர்யா அழுகுறாங்க. சீரியஸா சொல்றேன், சௌந்தர்யா நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் அவங்க இரிட்டேட் ஆகுது அவங்க பண்றது அப்படின்னு சொல்லியிருக்கேன். சௌந்தர்யா சண்டை போடுவாங்க தேவையில்லாத இடத்துல, தேவையில்லாத இடத்துல பேசுவாங்க. பட் ஆனா உண்மையை சொல்லணும்னா சௌந்தர்யா வந்து அழுகிறது மட்டும் அவங்க பொய்யா அழுது நான் பார்த்தது இல்ல. அவங்க பொய்யா அழுகுறாங்க அப்படின்னா நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், ஏ அப்படி அழுவாங்க, சரியா? உண்மையா அழுகும் போது மட்டும்தான் அவங்க கண்ணிலே தண்ணி வரும். இதுக்கு முன்னாடி அவங்க அழுதது ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா ஜாக்லினுக்காக அழுதாங்க. ஜாக்லின் ஒரு மாதிரி தூங்காதனால பேசுறான்னு சொல்லிட்டு போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா உண்மையா அழுதாங்க. சோ இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து ரியலாவே ஜெஃப்ரி ஃபீல் பண்ணிருக்கான், ஹார்ட் ஆயிருக்கான், அதனாலன்னு சொல்லி அழுதுருக்காங்க. ஆனா பக்கத்துல ஜாக்லின்னு ஒருத்தவங்க அழுகுறாங்க பாத்தீங்களா, அது முழுக்க முழுக்க ஸ்கோரிங் அப்படின்னு நான் சொல்றேன். எதனால அப்படின்னா இப்போ வெளியில அந்த இடத்துலயுமே அவங்க ஸ்கோர் தான் பண்றாங்க. எந்த இடத்துல யார் அழுதாலுமே அந்த இடத்துல பூந்து ஒரு ஸ்கோரிங் பண்றது ஜாக்லினோட கேரக்டர், சரியா? சோ இப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அங்க அழுகுறாங்க. இவங்க கோவா கேங்னு ஒரு கேங் இருக்கு, அஞ்சு பேரோட சேர்ந்த ஒரு கேங்கு. ரஞ்சித், சௌந்தர்யா, ரயானு, ஜெஃப்ரி, அப்புறம் வேற யாரு, சௌந்தர்யா, ஜாக்லின், இந்த அஞ்சு பேர் சேர்ந்த ஒரு கேங் இருக்கு. சோ இந்த கேங்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சு பேர் தாண்டி வேற எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி, இந்த அஞ்சு பேருக்குள்ளதான் எல்லா விஷயங்களும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். பட் ஆனா இப்போ ஜஸ்ட்னோ அருண் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவா கேங்கோட ஜாயின் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான் நேத்தில இருந்து. இப்போ ஜஸ்ட்னோ வந்து என்ன பேசிட்டு இருக்கான் அப்படின்னா கோவா கேங்கோட இவங்க பண்ற பிளான் ஃபிராட் தனம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அதாவது உள்ளுக்குள்ள ஜெஃப்ரியை பார்த்து அழுதவங்க ஜெஃப்ரி பண்றதே ஒரு கேம் பிளே தான், ஜெஃப்ரி பண்றதே ஒரு ஃபிராட் தான் அப்படின்னு சொல்லி அருண் வந்து சொல்லிட்டு இருக்காப்ல. ஜெஃப்ரி ஏன் பண்ணணும், பண்ண முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே, செய்ய முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொன்னோடனே ஆமா தானே ஆமா தானே இதுக்கு வந்து மண்டையாட்டிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கறேன், எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், கோவா கேங் அப்படிங்கிற ஒரு கேங் வச்சிருக்கீங்க, அதுல ஒரு பாண்டிங் கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்க, எதா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம்னு ஒரே வார்த்தையில அருண்கிட்ட சொல்லி முடிச்சிருக்கலாம். பட் அதை இவங்க பண்ணல.
அருண் அதாவது ஜெஃப்ரி அழுகும் போது அந்த இடத்துல ஒரு ஸ்கோர் பண்றாங்க ஜாக்லின். சௌந்தர்யா நான் சொல்லலை, ஏன்னா சௌந்தர்யா ரியலா அழுவாங்க சரியா, சில டைம் இந்த மாதிரி யாருக்கா ஒருனா அவங்க கஷ்டப்படக்கூடிய ஆள் தான், நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா ஜாக்லின் இருக்காங்க பாருங்க, எல்லாரோட கேம்குள்ளேயும் பூந்து அவங்க ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு பர்சனலா வந்து ஃபீல் ஆகுது. சோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? இந்த இடத்துல ஜாக்லின் அழுவ வேண்டிய தேவையே கிடையாது, நிறைய இடங்கள்ல தேவையில்லாம அழுகுறாங்க. சோ எதனால ஜாக்லின் இப்படி பண்றாங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. ஜெஃப்ரி ரியலி இந்த இந்த செட்டப்ஸ்ல மட்டும் கொஞ்சம் பாவமியா, பாவம் பாவம் ஏதாவது ஒண்ணு பண்ண முடியாது, பாத்ரூம் போக முடியாது, டாய்லெட் போக முடியாது. சீரியஸா தர்சிகா இருந்தாலும் இப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன்.